வணக்கம் பிள்ளைகள், நீங்கள் இணைஞ்சிக்கிறது கலாம் வித்யோட. நான் தான் உங்களோட சயின்ஸ் பாட வாத்தியாரான சயின்ஸ் வாத்தியாரான ஏ தனேஷ். நான் வந்து டிப்ளமா சைக்காலஜி முடிச்சிருக்கேன் பிள்ளைகள். அடுத்த விஷயமா வந்தால் பிஎஸ்சி செஞ்சுருக்கேன். ரைட், இந்த காணொலியின் முக்கிய நோக்கம் என்னென்றாடா பெண், நீங்கள் நான் உங்களுக்கு ஒரு அட் போட்டிருந்தேன், தரம் 10 11 மாணவர்கள் இந்த வகுப்புல இணைச்சு கொள்ளலாம். ஓகே, இணைகிறீர்கள். இந்த இணையக்கீழா பெண் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கண்டா, உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம் வந்து ஒரு தனிப்பட்ட நம்பர், அட்மின் நம்பர் இருந்திருக்கான். 076 728 84 29 கீழே போகிறேன். 076 728 84 29 நம்பர் உங்களுக்கு தந்து, அந்த நம்பருக்கு நீங்கள் என்ன செய்து கொள்ளணும்னு கேட்டீங்கன்னா, உங்களோட பேரை முதலாவது கொடுக்கணும். அடுத்து வந்து மாவட்டம், உங்களோட பாடசாலை, நீங்கள் கேட்கும் தரம், நீங்கள் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா என்ற டீட்டெயில்ஸை அந்த நம்பருக்கு உங்களை அனுப்ப சொல்லியிருக்கு. இந்த நம்பர், இந்த விஷயத்தை வந்து கிட்டத்தட்ட வந்து எங்களோட குரூப்பில் வந்து 104 105 பேர் இருக்கிறீங்க. அந்த 104 பேருக்குள்ள எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல்கள் எத்தனைன்னு கேட்டீங்கன்னா 56 பேர் தான் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா கிடைக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமாக தான் நான் செஞ்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கூகுள் ஃபார்மும் அனுப்பி அந்த டீட்டெயில்ஸ் என்ன செய்து கொள்ளுங்கன்னு கேட்டீங்கன்னா சிஸ்டமைஸ் பண்றதுக்காக அனுப்ப சொல்லி கேட்டார். அதுலேயும் அதிக அளவான மாணவர்களால் என்ன செய்யப்பட்டிருக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா இணைக்கப்பட்டிருக்கிறீங்க. திரும்ப திரும்ப சொல்ற மாணவர்களை மற்றும் பெற்றோர்களை, இந்த கூகுள் ஃபார்மும் அதோடு வந்து இந்த குரூப்ல இணைந்திருக்கிற எல்லாருமே இந்த டீட்டெயில்ஸ் இந்த நம்பருக்கு, அட்மின் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்குரிய வகுப்பிற்குரிய டீட்டெயில்ஸ் என்ன செய்யப்படும் கேட்டீங்கன்னா வழங்கப்படும். வகுப்புக்குரிய சூம் லிங்காக இருந்தாலும் என்ன, அடுத்த கட்டம் நாங்கள் செய்யப்படுற பிளான்ஸ் என்னவா இருந்தால் எல்லாமே என்ன செய்யப்படும் கேட்டீங்கன்னா அதுக்கு தான் வழங்கப்படும். அதற்காகத்தான் நான் இந்த வீடியோவில் வந்து இணைந்தது என்று முக்கிய நோக்கம். ஆகவே அனைத்து மாணவர்களும் பெற்றோர்களுக்குமான ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து இந்த குரூப்பில் இருக்கிற இதுவரை பதிவுகளை மேற்கொள்ளாத மாணவர்கள், அடுத்த கட்டமாக கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை அந்த நம்பருக்கு சென்ட் பண்ணி 076 728 84 29 என்ற நம்பருக்கு நீங்கள் அந்த டீட்டெயில்ஸை வச்சு சென்ட் பண்ணி கொண்டீங்கன்னா நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி என்ன செய்து கொள்ள முடியும், அப்படின்னு பயணிச்சு கொள்ள முடியும். நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னா, என்னென்று சார் அடுத்த கிளாஸ் செய்ய போறீங்க, அதாவது என்னென்று அடுத்த ஸ்டெப் என்ன, எங்களோட அடுத்த ஸ்டெப் என்னென்றாடா அப்படின்னு நாங்கள் இங்கே தொடங்கி இருக்கிறது தரம் 10 11. உங்களுக்கு தெரியும், 11 மாணவர்களுக்கு அதிகளவாக பரீட்சையை நாங்கள் எதிர்கொள்வோமா இருந்தால் அதிகளவான சிலபஸ் எதை நோக்கியதாக உள்ளடக்கப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா தரம் 10 பாடத்தை. அதனால அந்த 10 பாடத்திட்டங்களுடன் அந்த முதலாவது தரம் 10ல் இருக்கிற பார்ட் 1 பார்ட் 2 சயின்ஸில் இருக்கிற பார்ட் 1 பார்ட் 2 ஃபிசிக்ஸாக இருக்கலாம், கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், அடுத்து வந்து விஷயம் என்ன கேட்டீங்கன்னா பயாலஜி செக்ஷன்ஸாக இருக்கலாம். எல்லா செக்ஷன்ஸுமே நாங்கள் தெளிவாக படிக்க போகிறோம். அதோடு வந்து உங்களுக்கு யூனிட் வைஸாக பேப்பர்ஸ் அனுப்பப்படும், அடுத்து ஷோர்ட் நோட்ஸ் அனுப்பப்படும். எல்லா விஷயங்களுமே என்ன செய்யப்படும் என்று கேட்டிங்கன்னா நடைமுறைப்படுத்தப்படும். அதற்குரிய நீங்கள் அதாவது நீங்கள் இப்போ உங்களுக்கு சொன்ன விஷயம் வந்து இதை நீங்கள் சரியாக செஞ்சீங்களா இருந்தால் அடுத்த கட்டமாக நடக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் என்னால் பொறுப்பெடுக்கப்பட்டு சரியாக நடத்தப்பட்டு தரப்படும். அதைத்தான் உங்களிடம் தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து என்ன செய்து கொள்ள வேண்டாம் பிள்ளைகள், பேரண்ட்ஸ், அந்த ஒரு அந்த கூகுள் ஃபார்ம் இருக்கா ஃபில் பண்ணி இதுவரை ஃபில் பண்ணாத மாணவர்கள் ஃபில் பண்ணி அடுத்த விஷயமா என்ன செய்து கொள்ளுங்கன்ற அந்த டீட்டெயில்ஸுமே எனக்கு ஒரு ஷேர் பண்ணிக்கொள்ளும். நிறைய பேர் இருக்கிறீங்க, கிட்டத்தட்ட வந்து 50 கிட்டத்தட்ட 40 பேருக்கிட்ட நீங்கள் என்ன செய்யலைன்னு கேட்டீங்கன்னா டீட்டெயில்ஸ் எனக்கு சென்ட் பண்ணிடலாம். யோசிச்சு பாருங்க, 106 104 இருக்கிற பேரில் 50 பேர் தான் எனக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்களா, சரியாக வாசி பேர் என்ன செய்யல, செய்யப்படாது. இந்த வகுப்பு கண்டிப்பாக Oct 1ஆம் தேதி 50 பேர் கடைசி இந்த மாத இறுதி பகுதி வரையும் அந்த வகுப்புக்கான நாட்கள் ஒதுக்கப்படும். உங்களுக்கு 31ஆம் தேதி மட்டும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணி கொள்றவர்கள் மட்டும்தான் என்ன செய்து கொள்ள முடியும் என்று கேட்டீங்கன்னா இந்த வகுப்புகளை வந்து பயணித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒன்றும் யோசிக்கக்கூடாது, தெளிவாக படிப்போம், வடிவாக படிப்போம், நல்ல ரிசல்ட்ஸ் எடுப்போம், வெற்றி நிச்சயம். நன்றி பிள்ளைகள்.